அடுத்ததாக எழுத்தாளர், இணை இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர் kanmani raja muhamadu அவர்களை சிறப்புரை ஆற்றுவதற்காக மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சமீப காலமாக இந்த இதில் முகநூல் மூலமாக தம்பின்னு நான் அன்போடு அழைக்கிறேன். பார்த்தா அவர் தான் எனக்கு அண்ணன் மாதிரி இருப்பார். ஆனால் நான் அண்ணன். இந்த பாசம் வந்து ரொம்ப நெருக்கமானது. அதில் ஆச்சரியம் என்னன்னு கேட்டால் இன்றைக்கி தான் முதன் முதல்ல பார்த்துக்குறோம். ஏன்னா முகநூலில் அவர் மேலூர்காரர் அப்படின்ன உடனே நானும் மேலூர் பகுதியை சேர்ந்த ஒரு கிராமத்துலேருந்து சென்னையில் இருக்கிறதுனால ரொம்ப பிரியமாயிடுச்சு. என்னுடைய நூல் ஒன்று வந்து வர்ற இருபத்தி ஒம்போதாம் தேதி திருச்சி தமிழ் சங்கத்தில் வெளியிடப்படுகிறது. ஏழாவது நூலாக. ஆறாவது நூலாகவும் இன்னொரு நூல் வருது. ஒரு நூலை வெளியிடுபவர் தம்பி பாலாஜி பாஸ்கரன் அவருடைய கேலக்ஸி பதிப்பகம். ஐயா, நீங்கள் ரெண்டு பேரும் பேரண்ட்ஸு, பெற்றோர்கள்னு இப்போ இன்னைக்கு தான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு ஒரு சிறந்த மகனை யார் பெற்றிருப்பாருங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கு இன்றைக்கு விடை கிடைத்து விட்டது. ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்ததாக இன்னொரு புத்தகம் நான் வெளியிடுறேன். தம்பி வெளியிட போகிறப்ப அந்த புத்தகத்தின் தலைப்பு வந்து பாதாள கரண்டி. பாதாள கரண்டிங்கிறது உங்கள் மதுரை மாவட்டத்தில் எல்லாத்துக்கும் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு வினோதமான மறைந்து போன ஒரு பொருள். அது அதை வந்து அதை சார்ந்த ஒரு கதை இருக்கிறதுனால அந்த தலைப்பு நாங்கள் வச்சோம். இன்னொரு புத்தகம் வந்து மனசுக்குள் ஒளித்து வைத்த மயில் இறகு அப்படின்னு ஒரு ஒரு தலைப்பு. அதை வந்து ஆமினா முகமது இங்கே வந்திருக்காங்க. இப்போ பேச வரமாட்டேன் அப்படின்னு அவங்க நேரத்தை எனக்கு கொடுத்தாங்க. அதனால் நாங்கள் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறேன் நான். அவங்களுடைய பதிப்பகம் இக்ரா பதிப்பகம், அதன் மூலமாக வருது. இந்த இரண்டு நூல்களின் வெளியீடு இருபத்தி ஒம்போதாம் தேதி நான் ஏற்கனவே திட்டமிட்டுட்டேன். அது தமிழ் சங்கத்தினுடைய டேட்டு கிடைக்கிறதுக்காக போராடி ரெண்டு மாதங்கள் காத்திருந்து அப்புறம் தான் தம்பி வந்து எங்களுடைய வாசகர் வட்டம் வந்து மதுரையில் செயல்படுது, நீங்கள் அங்கே உங்களுடைய புத்தகத்தை கொண்டு வாங்கினேன்னு கேட்குறப்ப எனக்கு ஒரு சின்ன தயக்கம் வந்தது. ரொம்ப பேர்கிட்ட சொல்லிட்டோமே, இதை எப்படி அதற்கு முன்னாடி கொண்டு கொண்டு, ஏன்னா முகநூலில் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத முகநூல் சொல்லிடுது இப்போது. அது ஐயோ இவ்வளோ பேரை வச்சுட்டு எங்களையெல்லாம் கூப்பிட்டுட்டு நீ மதுரையில் போய் நடத்திட்டு வந்துட்டியா, நீ மதுரைக்காரன் காட்டிட்டியா அப்படின்னா, சமீபமாக இப்போ ரெண்டு வருஷமாக என்னுடைய பொண்ணு மதுரையில் படிச்சுட்டு இருக்கிறதுனால, இது திருச்சியில் படிக்கிறதுனால நான் திருச்சி மாவட்டத்து எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஒரு பொறுப்புக்கு வந்துட்டேன். அப்போ அவங்க சார்பாக நடத்துகிறது ஒரு விழாவை அதற்கு முன்னாடி கேலக்ஸி வட்டம் நடத்துது அப்படிங்கிற ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு தம்பிகிட்ட சொல்லி, தம்பி இந்த மாதிரி இருக்கணும்னு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னாரு. அப்புறம் எனக்கு ஒரு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, ஏன் நம்ம மதுரையில் பண்ணக்கூடாது, திருக்குறளே அங்கே பண்ணியிருக்கிறப்போ நம்ம புத்தக வெளியீடு வந்து இங்கே தானடா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. அப்புறம் தம்பிகிட்ட கேட்டேன், அவர் ரொம்ப நாகரிகமாக இல்லைண்ணே பரவாயில்லண்ணே நம்ம பார்த்துக்கலாண்ணே அப்படின்ட்டாரு. முடியாதுடா அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அப்புறம் அப்போ ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் வந்து நார்த் கேட் ஹோட்டலில் தற்போதைய வருவாய்த்துறை மந்திரி மூர்த்தி வந்து என்னுடைய தியாகராஜர் காலேஜ் மேட்டு, நானும் மூர்த்தியும் ஒன்றா படிச்சிருக்கோம். மதுரை தியாகராஜர் செந்தமிழ் கல்லூரி, தீந்தமிழ் தியாகராஜர் செந்தமிழ் கல்லூரி. இங்கே ஐயா யாரோ ப்ரொஃபஸர் வந்திருக்காங்கன்னாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் செந்தமிழா? சரி சரி, ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒரு ரொம்ப ஒரு குறுகிய ஆனால் நெருங்கிய ஒரு நட்பு வட்டத்தை இங்கே பார்க்குறப்ப பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் எண்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நார்த் கேட்டில் நடத்தும் போது ரொம்ப பேர் வந்தாங்க. இலக்கியத்துறையில் நண்பர்கள், என்னுடைய கல்லூரி நண்பர்கள் எல்லோரும் வந்தாங்க. அந்த மதுரையில் நம்ம புத்தகம் இன்றைக்கி வந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தத்தையும் ஏக்கத்தையும் எனக்குள்ளே கொடுத்துருச்சு. நான் இப்போ வீட்டிலேருந்து கிளம்பும்போதே வந்து எப்போதும் என் ஒய்ஃப் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், ஏங்க ஒரு பை எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பாங்க. எந்த ஏதாவது வாங்குறதுக்காகவே அவ சொல்கிறாளே அப்படிங்கிறது அது இருந்துக்கிட்டே இருக்கும் எனக்கு. அது கொஞ்சம் கடுப்பாகவும் இருக்கும். ஆனால் பிரியந்தான், மனசுக்குள்ளே ரொம்ப பாசம் இருக்குது. ஆனால் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, நான் என்ன வாங்க போகிறேன், நான் நிகழ்வுக்கு தானே போகிறேன் அப்படி. இல்லை இல்லை, வரும்போது ஏதாவது ஒரு மதுரையில் ஒரு மல்லிகைப்பூ வாங்கணும்னு தோணும், இல்லைன்னா ஜிகர்தண்டா ஏதாவது ஒன்று வாங்கணும்னு தோணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கு வர்றதுக்காக திருச்சியிலேருந்து நேற்று இரவு எங்கள் கிராமம் கருங்காலக்குடி பக்கத்தில் கம்பூர்னு ஒரு சின்ன கிராமம். அது வந்து நம்ம கம்பர் வந்து கால் தடம் பதித்த ஊர். அவருடைய பெயரின் நினைவாக அந்த கிராமத்துக்கு கம்பரூர்னு இருந்து கம்பூர்னு மாறி இருக்கக்கூடிய ஒரு ஊர். அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரே ஒரு புத்தகம், பிணையல்ங்கிற ஒரு புத்தகத்தை மேடையில் அறிமுகப்படுத்த சொல்லி தம்பியெல்லாம் கொடுத்துட்டாங்க. சரி ஒரு புக்கு அப்படின்னு பார்த்தா அங்கே வரிசையாக கேலக்சினுடைய எல்லா புத்தகங்களும் இருக்குது. அதில் நான் ஏற்கனவே ஆமீனாவுடைய ஆக ஆகாத தீதார் வாசிக்கணும்னு மனசுக்குள்ளேயே இருந்தது, அது வாங்க முடியாமலே இருந்தது. அந்த புத்தகத்தையும் வாங்க நேர்ந்தது. இன்னும் இரண்டு புத்தகங்களையும் வாங்கிட்டேன் நான். இப்போ எனக்கு தேவைப்படுது என் ஒய்ஃப் சொன்ன அந்த பையன் ஞாபகம் வருது. ஆஹா, அவ சொன்னது கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லி. ஏன்னா மனைவியின் பேச்சை எப்போ நாம் கேட்குறோமோ அது சரியோ தவறோ கேட்க ஆரம்பித்து கண்ணு மூடிட்டு கேட்கலாம். கண்ணு மூடி நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னாடி வந்துடுவோம், முன்னாடி வந்துடுவோம். அது அதுக்கு இன்றைய உதாரணம் வந்து நல்லாசிரியர் ஐயா. நல்லாசிரியர் ஐயா அவர்கள் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கினாங்க அப்படின்னு அவங்களை பற்றியே சொன்னாங்க. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது நாங்கள் பின்னாடி இருந்து பார்த்தோம், ஏங்க இப்போ ஒரு விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு பக்கத்தில் இருந்து சொன்னாங்க. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு காலத்திற்கு பிறகு அந்த முப்பது நாட்கள் அறுபது நாட்கள்ங்கிறதெல்லாம் கடந்த பிறகு இல்லற வாழ்க்கையில் வந்து மனைவியின் தேவை ஒரு ஆணுக்கு எவ்வளவு என்பது அது காலப்போக்கில் தான் தெரிய வருது, சாதாரணமாக தெரிஞ்சிடாது. நான் திரைப்பட இயக்குநர்கள் ராஜ்கிரண் சார், கஸ்தூரி ராஜா அவங்ககிட்ட எல்லாம் முப்பது திரைப்படங்கள், அவங்க உட்பட முப்பது திரைப்படங்கள் நான் வேலை பார்த்துருக்கேன் நான். அப்போது எங்கள் டைரக்டர் ஒரு படத்தில் என் ராசாவின் மனசுலன்னு ஒரு படம், அந்த படத்தில் தான் நான் நான் அப்போது ரொம்ப ஒரு மூன்றாவது உதவியாளராக நான் சேர்ந்திருந்தேன். அப்போ அந்த படத்தில் வந்து ஒரு வசனம் வரும், மீனா வடிவேலு ராஜ்கிரன்லாம் அறிமுகமான திரைப்படம் அது, திண்டுக்கல்லில் தான் எடுத்தோம். அந்த திரைப்படத்தில் நான் உதவியாளர் வேலை போகும்போது எங்களுடைய இயக்குனர் வந்து தனுஷுடைய அப்பா, அப்புறம் ரஜினிகாந்துக்கு சம்மந்தி ஆனாங்க. அதெல்லாம் அதுக்கப்புறம் நடந்த கதைகள். அதுக்கு முன்னாடி அவங்க இருக்கிறப்போ அந்த திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும். அது என்னன்னு கேட்டால், புள்ள இறந்துட்டான் அப்படின்னு சொன்னால் கொல்லி போச்சு, அம்மா இறந்துட்டா பாசம் போச்சு, அப்பா இறந்துட்டா அறிவு போச்சு, மனைவி போயிட்டா சகலமும் போச்சு அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனம் வந்து அந்த அந்த படத்தில் ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு வசனமாக இருந்தது. ஏன்னா மனைவியை போல் ஒரு மந்திரி, மனைவி ஒரு மந்திரி, மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அது ஒரு கட்டத்திற்கு பிறகு அது எவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா, அதை வந்து நாம் இறைவன் அருளால் நம்மளுடைய வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டு மனைவியினுடைய அருகாமையில் அதை அதை நம்ம வந்து உணரணும். அதை உணரும் போது தான் அந்த இல்லற வாழ்க்கையை நம்ம தமிழ் பண்பாடு எப்படி, இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பண்பாடுகள் எப்படி வேணாலும் இருக்கலாம், கெட்டு ஒரு வாழ்கிறாங்க, லிவிங் டுகெதருங்கிறாங்க, பிரிஞ்சுக்கிறாங்க, டைவர்ஸுங்கிறது எங்களுடைய உரிமைங்கிறாங்க, அதெல்லாம் வேறு. ஆனால் தமிழ் பண்பாட்டில் வந்து கடைசி காலம் வரைக்கும் ஒருவனுக்கு ஒருத்தி, ஒரு கணவன் ஒரு மனைவி, ஒரு மனைவி ஒரு கணவன் அப்படின்னு வாழும்போது ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கேர் எடுத்துக்கிறாங்க வீட்டில். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க, மழை வருது, சாப்பிட்டீங்களா, எவ்வளோ கேள்விகள் ஒரு நாளைக்கு, எத்தனை ஃபோன்கள். அதனால் வந்து இந்த நல்லா ஒவ்வொருத்தரும் நல்லாசிரியராக நல்ல மனிதராக வாழ்வதற்கு ஒரு நல்ல மனைவி அமைய வேண்டும். மிகச் சிறப்பான அந்த தம்பதிக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்களுக்கு நேராக பின்னாடி உட்காந்துருக்கக்கூடிய தஞ்சாவூர் மேடம். இல்லை சார், நான் இந்த இந்த விஷயத்தை வந்து கட்டப்பை மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடி நான் முக்கியமாக பேச வேண்டிய விஷயம், தீந்தமிழ் தியாகராஜர் கலைக்கல்லூரியில் நான் பிஎஸ்சி ஜுவாலஜி எனக்கு கிடைத்தது. எனக்கு அந்த ஜுவாலஜியில் நான் வாசிக்கும் போது மூன்றாம் ஆண்டில் நம்ம தமிழ் துறையில் ஒரு போட்டி வச்சாங்க, கவிதை போட்டி. அந்த கவிதை போட்டியில் வந்து ஏழு தமிழ் மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நான் ஒரே ஒரு இளமறிவியல் ஜுவாலஜி விலங்கியல் மாணவன் கலந்துக்கிட்டேன். நான் தான் பரிசு வாங்கினேன். நான் பரிசு வாங்கினதுக்கு காரணம் தீந்தமிழ் தியாகராஜர் கல்லூரியை பற்றி நிறைய இருக்குது. கூகுளில் போனோம்னா எவ்வளோ பெரும்பான்மையான மாபெரும் இலக்கிய மேதைகள் பண்ணியிருக்காங்கன்னு இருக்காங்க.
அதை துவக்கி வைத்தது எனக்கு வந்து முதன் முதல்ல ஒரு கவிஞர்னு பட்டம் கொடுத்து கொடுத்தது மதுரை. அதற்கப்புறம் நான் வந்து ஒரு இயக்குனராக, ஒரு ஒரு பாடலாசிரியராக, ஒரு கதை வசனகர்த்தாவாக எனக்கு என்னை வந்து சேர்த்து விட்டது மதுரை. மதுரையில் ஒரு இயக்குனரை சந்தித்து தான் நான் இங்கே சேர்ந்தேன். அப்படிப்பட்ட மதுரையில் என்னுடைய புத்தகம் வெளியிட இருந்து தவறு அது தவிர்க்க அது வந்து தவிர்க்க முடியாமல் போனது மிகுந்த வருத்தத்தை தருகிறது என்பதை முத்தாய்ப்பாக சொல்லி முடித்து இந்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி சொல்லி தம்பி பாலாஜி பாஸ்கரனுக்கு என்னுடைய அன்பும் நன்றியும். கேலக்ஸி பதிப்பகம் மீண்டும் ஏராளமான நூல்களை வெளியிட வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி. திட்டமிட்டு நடந்ததல்ல, திட்டமிட்டது என்னவோ அந்த பாதாள கரண்டியும் சேர்த்து தான். ஆனால் பாதாள கரண்டி இன்னும் ஆழமாக இருக்குது. இருபத்தெட்டாம் தேதி திருச்சியில் தான் வெளியில் வரும்ன்றது முதல்ல தெரிஞ்சதுனால வாசகர் வட்ட நண்பர்கள் இந்த ஏற்பாடை பண்ணி இந்த அழைப்புதலை எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் செஞ்ச பிறகு நம்ம இதை கொண்டு வந்தோம்னா அந்த உங்கள் நூலுக்கே மரியாதை இருக்காது. திடீர்னு கடைசியில் சொருகப்பட்ட ஒரு நூல் போல இருக்கும். அதுக்குரிய தனித்தன்மையை குறைத்து விட வேண்டாம் அப்படின்ற சிந்தனையில் மட்டும்தான் இதை பண்ணமே தவிர பண்ணாங்களே தவிர வேற எந்த காரணம் இல்லை. கண்டிப்பாக இங்கே பேசப்பட்டாச்சு பாதாள கரண்டியை பற்றி. திருச்சியில் சிறப்பாக வெளியீடு நடைபெற எங்களுடைய வாழ்த்துக்கள். நம்ம நூல் என்ன இருந்தாலும் இக்ரா பதிப்பகம் வெளியிட்டாலும் சரி, கலக்கல் ட்ரீம்ஸ் வெளியிட்டாலும் சரி, கேலக்ஸி வெளியிட்டாலும் சரி, நான் இப்போ ஒன்றாகத்தான் பார்க்குறேன் எப்பயுமே. அதில் அதில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. அது வரட்டும். ஓ, அதற்கு அடுத்ததாக நான் உங்கள்கிட்ட இப்போ ஒரு வாக்கு கொடுத்துட்றேன். இந்த புத்தகங்கள்லாம் அமீரகத்தில் வெளியிடப்படும். அமீரகத்தில் இந்த புத்தகங்கள் வெளியிடப்படும். அடுத்த கூட்டத்தில் இது நூல் வெளியீடாகவே நடக்கும். அதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.